ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் வந்து நாங்கள் மாட்டுப் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து பொங்கல் நாங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ தான். கிராமத்தில் பொங்கல் எப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ அதுவும் பாருங்கள். அது பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். ஸோ மாட்டு பொங்கலுக்கு வந்து நம்ம இந்த கிளிப்ஸ்லாம் இப்போது நான் பார்க்குற கிளிப்ஸ்லாம் வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. அதுக்கடுத்து வந்து மாட்டுப் பொங்கல் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி உள்ளது ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா இப்போ கிராமத்தில் வந்து இப்போ ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துல ஜல்லிக்கட்டு அந்த மாதிரி போகும். மற்றபடி கிராமத்தில், அதாவது திருநெல்வேலி சைடு எப்படி கொண்டாடுவாங்கன்னா, இப்போ நம்ம கேர்ள்ஸு எல்லாருமே ரெடியாகி கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ மாடு இருக்கிறவங்க, சிலவங்க வீட்டில் மாடு இருக்கும், சிலவங்க வீட்டில் மாடு இருக்காது. ஸோ மாடு இருக்கிறவங்க வந்து அந்த மாட்டை வந்து நல்லா குளிப்பாட்டி அதுக்கு அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் மாட்டு தொழு இருக்கும்ல, அங்கே வந்து விளக்கு வச்சு சாமி கும்பிட்டு அந்த விளக்கு முன்னாடி மாட்டுக்கிட்ட வச்சு பொங்கல் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பொங்கல் வச்சு அதை சாமி கும்பிட்டு அந்த பொங்கலை வந்து மாட்டுக்கு கொடுப்பாங்க. ஸோ நம்ம இப்போ மாட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா. இதோட கொம்பில் வந்து கரும்பு அந்த மாதிரி எல்லாத்தையும் கரும்பு பழம் அதெல்லாம் கட்டி வந்து நம்ம கோயிலுக்கு வந்து கொண்டு போகணும். நான் அதர் சைடு வந்து நம்மளும் கோயிலுக்கு போகிறதுக்காண்டி கிளம்பியிருப்போம். ஸோ மாட்டை கூட்டிகிட்டு நம்மளும் கோயிலுக்கு போகிறோம். ஸோ கோயில் போகிற முன்னாடி பார்த்திங்கன்னா அங்கே நல்லா அதுக்கு முன்னாடியே மாட்டை நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கப்போ நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் போடுறதுக்காக ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ நம்ம கோயிலுக்கு மாட்டை கொண்டு போகும்போது சிலவங்க வீட்டில் மாடு இருக்காது, இல்லை சிலவங்க வீட்டில் மாடு இருந்தாலும் நம்ம மாடு அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து இந்த ஜல்லிக்கட்டு காளை மாதிரி காளை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதை பார்த்த உடனே எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ எல்லோரும் காளை கூட வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி பசங்கள்லாம் வந்து எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எல்லா மாடுமே ஓரளவு நம்ம ஊரில் இருக்க மாடு எல்லாமே அரேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று போல் கலைப்பாங்க. கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு மாட்டெல்லாம் கலைப்பாங்க. அப்படி மாட்டெல்லாம் கலைக்கும் போது எந்த மாட்டுக்கிட்டே இருந்து வேணாலும் நம்ம அந்த கொம்பில் கரும்பு பழம்லாம் வச்சுருப்பாங்கல்ல, எதில் இருந்தனாலும் நம்மளுக்கு தர மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். சப்போஸ் யாருமே எடுக்காமல் வீட்டுக்கு வந்துட்டுனாலும் நம்ம மாட்டுக்கிட்டேருந்து யாருமே எடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி எடுத்துருவாங்க, ரொம்ப இது பண்ணாது. அதனால் மோஸ்ட்லி எல்லாருமே எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி மாடு கலைப்பாங்க. இதுதான் திருநெல்வேலி சைடு, அதாவது எங்கள் ஊர் சைடு வந்து நடக்கிறது. இதில் எல்லா ஊர்லேயுமே இப்படி நடக்குமா அப்படின்னா தெரியல. நான் எங்கள் ஊரில் மட்டும்தான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி மாடு கலைக்கிறது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு. இது எப்படின்னா பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைப்பாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து கறி நாளாக இருக்கும். அன்னைக்கு வந்து எந்த ஃபெஸ்டிவல் எதுவுமே இருக்காது. ஸோ அன்னைக்கு வந்து நம்மளுக்கு இதாக தான் இருக்கும். மூணாவது நாள் தான் மாட்டுப்பொங்கல் இருக்கும். நம்மளுக்கு கேலண்டர்லலாம் ரெண்டாவது நாள் மாட்டுப்பொங்கல் இருக்கும்ல, அன்னைக்கு கறி நாளுங்கிறதுனால மூணாவது நாள் தான் மாட்டுப்பொங்கல் இருக்கும். காணும் பொங்கல் வந்து இந்த அளவுக்கு எதுவும் இருக்காது. முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் மோஸ்ட்டில் வந்து செகண்ட் நாள் கறி நாள் வந்து ஊருக்குள்ளேயே ஏதாவது தூரமாக இருக்க கோயில் இல்லாட்டி ஒரு பாறை மாதிரி ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்து மொதல் நாள் வச்ச பொங்கல் கறி குழம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கரும்பு பனங்கிழங்கு எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி செகண்ட் டே பண்ணிகிட்ருந்தோம். நாங்களே ஒரு 8th 9த்துக்கு அப்புறம் அதெல்லாம் பண்ணுறதே இல்லை. ஒரு 10th வரைக்கும்னா 8th வரைக்கும் ரெகுலராக போன மாதிரி இருந்தது. ஒரு 9th 10த்துக்கு அப்புறம் எங்களுக்குமே போகிறதுக்கு அவ்வளோவா சரி எதுக்கு போட்டு போய்க்கிட்டு வீட்டிலே இருப்போம், டிவி பார்ப்போம் அந்த மாதிரி ஆகிட்டு. ஸோ அந்த மாதிரி முடிஞ்சிடுச்சு. இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மாடு கலைக்கிறது. அந்த மாதிரி எல்லாரோட மாடுமே வந்திருக்கு, எல்லாருமே கொண்டு வருவாங்க. சிலவங்க வந்து கூட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு திரும்ப வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. சிலவங்க அப்படியே விட்ருவாங்க, அது தன்னால் வீட்டுக்கு வந்துடும். ஸோ இப்போது முன்னாடி வந்து அப்படியே விட்டுருவாங்க. இப்போ வந்து எல்லாருமே அவங்கவுங்க மாட்டை அவங்கவுங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமாட்டி மாடு தனியாக மேய்க்கிறது, அது தன்னால் புல்வெளியில் போய் மேய்ஞ்சிட்ருக்கும். ஸோ நாங்கள் கையோடு கூப்பிட்டு வந்து எப்போதும் மாடு எங்கே மேயுமோ அந்த இடத்துல வந்து மேய விட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் பொங்கல் செலிப்ரேஷன் போயிட்டுருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.